பிரதமர் NarendraModi யின் வழிகாட்டுதலில் இந்தியாவின் வளர்ச்சியை பற்றி உலகமே பாராட்டிக் கொண்டிருக்கையில் ரஷ்ய அதிபரும் குவைத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் வெளியிட்டுள்ள அறிவிப்புகள் மேலை நாடுகளை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. மாஸ்கோவில் நடந்த முதலீட்டாளர் மாநாட்டில் புதின் பேசும்போது, இந்தியாவில் சிறு குறு நிறுவனங்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில் கவனம் செலுத்தப்படுகிறது. எங்கள் உற்பத்தி தளத்தை இந்தியாவில் நிறுவ தயாராக உள்ளோம் என்று கூறினார். இந்திய பிரதமரும் இந்திய அரசும் நிலையான சூழ்நிலையை உருவாக்கி வருகின்றனர். இந்தியாவில் முதலீடு செய்வது லாபகரமானது என்று நாங்கள் நம்புகிறோம். ரஷ்யாவில் விவசாயம் உட்பட அனைத்து துறைகளிலும் உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதனால் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதற்கான தேவை உள்ளது. கடந்த ஆண்டு நாங்கள் $66 பில்லியன் அளவுக்கு தானியங்களை ஏற்றுமதி செய்தோம். பிரதமர் மோடியின் மேக் இன் இந்தியா திட்டம் பாராட்டக்கூடியது என்று அவர் பேசினார். பிரிக்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி விடுத்த அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் இந்தியா வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்தியா குவைத் நாடுகளுக்கு இடையிலான உறவை பலப்படுத்தும் விதமாக கடந்த 3ஆம் தேதி குவைத் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா அலி இந்தியா வந்துள்ளார். நரேந்திர மோடியை நேரில் சந்தித்தும் அவர் பேசியுள்ளார். இவருடனான சந்திப்பு குறித்து பிரதமர் மோடி விடுத்த எக்ஸ் தள பதிவில், குவைத் வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்துல்லா அலியை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். குவைத்தில் இந்தியர்களின் நலனுக்காக ஆழமான மற்றும் வரலாற்று உறவுகளை மேம்படுத்த இந்தியா உறுதி பூண்டுள்ளது என குறிப்பிட்டிருந்தார். நேற்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மற்றும் அமைச்சர்களை அப்துல்லா அலி சந்தித்து பேசினார். அதன் பிறகு அப்துல்லா அலி செய்தியாளர்களிடம் பேசும்போது, உலக அளவில் சாமர்த்தியமான தலைவர்களில் ஒருவரான பிரதமர் மோடியை சந்திக்க வாய்ப்பு கொடுத்ததற்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமர் மோடியால் இந்தியா சிறந்த நிலையை அடையும் என்பதை உறுதியாகச் சொல்கிறேன். இந்தியா எங்களின் சிறந்த நட்பு நாடு. இந்தியா குவைத் நாடுகளுக்கு இடையே உள்ள சிக்கல்களுக்கு கூட்டுக்குழு மூலம் தீர்வு காணப்படும் என்று நம்புகிறேன் என கூறினார். அமெரிக்காவே அஞ்சி நடுங்கும் ரஷ்ய அதிபர் இந்தியாவுடன் நட்பு பாராட்டுவதும் இஸ்லாமிய நாடான குவைத்தின் நிலைப்பாடும் இந்தியாவில் இருக்கும் எதிர்க்கட்சிகளை வாயடைக்க வைத்துள்ளது. இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் மோடி என்பது போன்ற மாய பிம்பத்தை ஏற்படுத்த இவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்க, இஸ்லாமிய நாடுகளில் முக்கியமான நாடான குவைத் மோடியின் பெருமை பேசியிருப்பது பெரும் பேசுபொருளாகி உள்ளது. இந்தியாவில் இருக்கும் இஸ்லாமியர்களை மோடிக்கு எதிராக திருப்புவதில் குறியாக இருக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு மத்தியில் அவரது புகழை நேரடியாக சொல்லும் அளவிற்கு இஸ்லாமிய நாடுகளின் தலைவர்கள் முன்வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
The invitation, and I would like to also thank you for the chance of meeting the Prime Minister Modi, which we think one of the wise person worldwide. And I think, I'm sure that the Prime Minister put India in a better level.